ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து December five twenty twenty four. Friends, இன்றைக்கி வந்து தேர்ஸ்டே. இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு என்ன பண்ணுறோம், அதுக்கப்புறமா வந்து சமையல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி என்னெல்லாம் ஆக்டிவிட்டி நடக்குது வீட்டில், என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து ஹெல்த்தியான ரெசிபிலாம் நம்ம பண்ண போகிறோம். என்னென்னா வந்து பச்சை பயிறு வச்சு பருப்பு, உப்பு பருப்பு செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காய் பொரியல். ஃபஸ்ட்டு வந்து நான் இதை வறுத்துக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது குழம்பு மாதிரி வச்சோம்னா நம்ம அப்படியே வேக வைக்கலாம். நான் பருப்பு வறுத்துட்டு வேக வைக்க போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து செய்யலைன்னா செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பருப்பு வந்து முதல்ல வறுத்துட்டு அதுக்கப்புறம் வேக வைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெல்லாம் தேவையில்லை, அப்படியே ட்ரையாகவே வந்து வறுத்துக்கலாம். இது நல்லா கலர் மாறுற வரையும் நம்ம வறுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கலர் நல்லா மாறிடுச்சு. ரொம்ப கருத்துடக்கூடாது. கலர் வந்து சேஞ்ச் ஆனதும் நிறுத்திட்டு இதை நல்லா ரெண்டு முறை அலசிடலாம். அலசிட்டு நம்ம வேக வச்சுக்க வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். பருப்பு வந்து அலசிட்டு போட்டாச்சு. இது வேகிறதுக்கு வந்து நார்மலாக துவரம் பருப்பை விட எக்ஸ்ட்ரா விசில் எடுத்தால் தான் நல்லா வேகும் ஃப்ரெண்ட்ஸ். அதால் வந்து ஒரு அஞ்சாறு விசில் எடுத்துடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வெண்டைக்காய் பொரியல் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு போட்டுக்கிறேன், கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு, கொஞ்சமாக பூண்டு, வெங்காயம், மிளகாத்தூள் போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் கொஞ்சம், அதுக்கப்புறம் தனியாத்தூள், உப்பு.
ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து அப்படியே சிம்மில் வச்சு அப்படியே வேக வேண்டியதுதான். இந்த பக்கம் சாப்பாடு வெந்துட்டுருக்குது, விசில் வந்துட்டுருக்குது. இது பச்சை பயிர். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழிச்சு வெயில் பார்க்குறோம். எப்பா எப்படா வெயில் வரப்போகுதுன்னு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அநியாயத்துக்கு மழை. நேற்றுக்கு மழை வந்து காலையிலேருந்து இல்லை, நான் சாயந்தரம் வந்து கொஞ்ச நேரம் அப்படி லேசாக தூறல் போட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து நைட்டு மழை பெஞ்சுது நல்லா. ஏய் நாய்க்குட்டி பாப்பா பாப்பா குட்டி, அந்த கேக் இருந்தது, அது நாய் குட்டி போட்டிருக்குது. சவுண்டு கேட்டாலே வெளியே வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குரல் கேட்டாலே வந்து ஏதாவது போடுவாங்கன்னு வெளியே வந்துடுது. இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் எத்தனை பப்பி இருக்குது பாருங்கள். இன்னும் கூட காணாமல் போயிருக்குது. மொத்தம் வந்து எட்டு குட்டி போட்டுச்சுன்னு சொன்னாங்க. ஏழு இருக்குதுன்னா ஒன்று இல்லை. இப்போ நாலு தான் வெளியே வந்திருக்குது. எல்லாம் வந்து காருக்கு அடியில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை நம்ம குரல் கேட்டுச்சுனாலே குடுகுடுன்னு ஓடி வரும் வெளியே. அந்த மாதிரி வந்து நம்ம குரல் கேட்கவும் வெளியே வந்து பார்த்துட்ருக்குது. கிட்ட வந்து அந்த கேட்டுக்குள்ளே இது பண்ணின்னு தத்தி தத்தி இப்போ தான் அப்படியே நடக்குது. இத்தனை நாள் வந்து உள்ளவே இருந்துச்சு, இப்போ தான் அப்படியே வெளியே வர ஆரம்பிக்குது. நைட்டெல்லாம் கூட இது சுற்றிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கேமராவில் பார்த்தோம்னா நைட்டெல்லாம் கூட எங்கேயும் அங்கேயும் சுற்றிட்டு இருக்கோம். குட்டி குட்டி துணியெல்லாம் வந்து அப்படி இந்த பக்கம் போட்டாலும் பரவாயில்ல. அந்த சைடு அந்த லாஸ்ட்டு வந்து ஈவினிங் வரையும் நமக்கு வெயில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதால் அந்த லாஸ்ட்டு அந்த பேண்ட்டு அந்த மாதிரி இதெல்லாம் அந்த லாஸ்ட்டில் போட்டுருவோம். பெட்டு துணியெல்லாம் இன்னொரு ரவுண்டு இருக்குது, அதெல்லாம் போட்டோம்னா இது கா இது ஆனால் ஈவினிங்குள்ளே காயறது, ஈவினிங் வரையும் காயும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நாளைக்கு போட்டுக்க வேண்டியதுதான். நான் வந்து பால் மாறவே மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் காய வச்சுட்டு உள்ளவும் கம்பி இருக்கிறதுனால ரெண்டு ரவுண்டு நான் கூட ஒன்னாட்டிக்க போட்டு அடிச்சிருவேன். உள்ளே போட்டுட்டோம்னா இது நல்லா காஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் கூட தூக்கி மாற்றிக்குவேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து பெட்டு துணிங்க தான் இருக்குது பாருங்க.
சிங்கிள் பெட் பெட்டு துணி மட்டும் நிறைய யூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப லேசியாக போத்திக்கணுன்னுவான் சாயெல்லாம், இதை தான் போத்திக்குவான். அந்த மாதிரி காட்டன் ரொம்ப லேசாக இருக்கிறதெல்லாம். கௌசி ஜனனிலாம் எப்படின்னா நல்லா வெயிட்டாக இருந்தாலும் போத்திக்குவாங்க. அதெல்லாம் எல்லாருமே முன்னாடி வெயிலாக இருந்ததுனால எல்லாருமே இந்த மாதிரி க ஜனனி மட்டும் பெரிய பெட்ஷீட்டாக பண்ணிட்டு இருந்தா இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இனிமேல் குளிர்காலம் பெரிய பெரிய பெட்ஷீட்டு தேடும் உடம்பு தானாக. செம்ம சில்லுன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பிளேஸு. அப்படியே இதை இப்படி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம இன்னும் சமையல் வேலை வேறு பெண்டிங் பாதியில் நிற்குது, அதை கொஞ்சம் முடிச்சுட்டு வந்துடணும். குட்டி குட்டி துணிக்கெலாம் இது வந்து சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் வந்து கிளிப்பு போட்டு நம்ம கம்பியில் போடுறதுக்கு அப்படியே டக்குன்னு எடுத்தோமா இப்படி ஒரு கிளிப்பு அழுத்தணுமா, நிறைய போட்டாலும் வந்து இடமும் நமக்கு ஸ்பேஸும் நல்லா இருக்குது. ஒரே இதில் முடிஞ்சிடுற மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது. ஆனால் இது நல்லா யூஸ்ஃபுள்ள பொருள் தான். சாக்ஸு எல்லாமே வந்து அதில் மாட்டிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னமும் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு கூட நல்லா வர வரன்னு பண்ணுவேன். இன்றைக்கி கொஞ்சம் முன்னாடி தான் எடுத்துருக்கிறேன். இதுவே வந்து நல்லா சூப்பர் எம்மியாக இருக்குது. இன்னும் ட்ரையாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு வேக வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வந்து பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சமாக உப்பு மட்டும் போட்டு அப்படியே கடைஞ்சி வச்சிருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நல்லா கடைஞ்சிக்கலாம். இப்போ
பருப்பு வந்து நல்லா வந்து கடைஞ்சிட்டு அதுக்கு தாளிப்பு இப்போ போட போகிறோம். வெறும் உப்பு போட்டு புளியெல்லாம் போடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போட்டு நல்லா வந்து மத்துலேயே கடைஞ்சிக்கிட்டேன். அந்த பருப்பு வந்து ஒன்றும் பாதியமாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப மைய கடைஞ்சோம்னா நல்லா இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அப்படியே ஒன்றும் பாதியமாக கடைஞ்சிட்டு அப்படியே வெறும் கடுகு காஞ்ச மிளகா மட்டும் போட்டு தாளிப்பு கொட்டியாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட உப்பு பருப்பு ரெடி ஆயிடுச்சு. பச்சை பயிர் வச்சு நம்ம பருப்பு செஞ்சோம்.
நார்மலாக வந்து நம்ம குழம்பு செய்வோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி விட இது எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தாளிப்பு போட்டாலும் போடலனாலும் செம்மையாக இருக்கும். ஒரு சில டைமில் தாளிப்பு போடுவேன், ஒரு சில டைமில் தாளிப்பு போடக்கூட மாட்டேன், அப்படியே சாப்பிடுவோம். செம்மையான ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வறுத்துட்டு வேக வச்சு வெறும் உப்பு மட்டும் போட்டு கடைஞ்சி தாளிச்சிடலாம். தாளிப்பு இல்லைன்னாலும் பரவாயில்ல. இதில் வந்து உப்பு மட்டும்தான் போடுவோம், புளி எதுவுமே போடக்கூடாது. உப்பு மட்டும் போட்டு கடைஞ்சி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சப்புன்னு இருக்குன்றதுனால காரம் எதுவுமே இருக்காது, ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். அதில் ரொம்ப பிடிக்கும் பசங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் வந்து நான் டீ போட்டுட்ருக்கிறேன். என்ன பண்ணுறது, முதலே போட ஆரம்பிக்கலான்னு பால் என்னமோ எடுத்து வச்சேன், ஆனால் போடவே இல்லை. வேலையே முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து டைம் பார்த்திங்கன்னா பன்னெண்டே ஆயிடுச்சு. ஆனாலும் விட மாட்டோம்ல, நம்ம டீ குடிச்சே ஆகணும். அதால் வந்து டீ குடிச்சிட்டு அப்புறம் பொறுமையாக ஒரு மணிக்கு சாப்பிட்டுக்கலாம். ஜனனிக்கு வந்து காஃபி டீ வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், கௌசியப்பா வந்து மலைக்கு போயிட்டு வரும்போது டீ தூள் வாங்கிட்டு வந்தார் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது. குமிழியில் வந்து மசாலா அந்த மாதிரி ஐட்டம்லாம் வாங்குவாங்க. அங்கேயே வந்து டீ தூளும் வாங்கிட்டு வந்தார். செம்மையாக இருக்குது. நல்லா ஸ்ட்ராங்காக இறங்குது, சூப்பராக. நம்ம வந்து மூணாறு, கொடைக்கானல் எங்கே போனாலும் வந்து ஃபஸ்ட்டு டீ தான் வாங்குவோம், டீ தூள் தான். அங்கெல்லாம் வந்து நல்லா இருக்குமோன்ற ஒரு நம்பிக்கையில் வாங்குறது தான், ஆனால் நல்லாவும் இருக்கும். இப்போ டீ குடிச்சிட்டு வந்துடுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு த்ரீ ஓ கிளாக் வந்து அம்மா வீட்டுக்கு போனோம். அங்கே ஈவினிங்லாம் வந்து அங்கே தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அங்கே போயிட்டு டீ குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு அப்படியே அம்மாவோட அரட்டை அடிச்சிட்டு அப்படியே பொழுது ஓட்டியாச்சு. அம்மா வீட்டுக்கு போயிட்டே ஒரு நாலு நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதால வந்து கொஞ்சம் மூணு ஆனாலும் பரவாயில்ல, நம்ம போயிட்டு வந்துடலாம், ஈவினிங்னாலும் அங்கே கொஞ்சம் நேரம் இருக்கலாம் அப்படின்னு கிளம்பிட்டேன். பொதுவாக நாங்கள் அம்மா வீட்டுக்கு போனோம்னா காலையிலே போயிடுவோம். ஒரு டென் ஓ கிளாக்காவது அட்லீஸ்ட் போயிடுவோம். அப்புறம் வேலையெல்லாம் முடிச்சிட்டு வீடியோ எடிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போனதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப நாள் ஆயிட்ட மாதிரி இருந்தது. அதால போயிட்டு வந்துடலான்னு கிளம்பிட்டேன்.
பசங்க வந்து ஒரு அஞ்சு மணிக்கு மேலே தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்கள கொஞ்ச நேரம் அவங்களோட கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் நைட்டு கிளம்பி வந்தாச்சு. அதுக்குள்ள வந்து அரட்டை அரட்டையா போச்சு. அம்மா இங்கேயே இருங்கடா அப்படின்னுட்டு இருந்தாங்க. இல்லைம்மா நாளைக்கு வேற ஃப்ரைடே, வேலை காலையிலேயே வேலை இருக்கும், நாங்கள் அப்புறம் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அப்பா நாங்கள் போனதுமே எப்பயுமே ஏதாவது வாங்கிட்டு வந்துடுவாரு ஃப்ரெண்ட்ஸ். வேணவே வேணாப்பான்னு சொன்னாலும் சுத்தமாக ஏற்றுக்கவே இல்லை, போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டாரு. பஜ்ஜி, அப்புறம் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிளகா பஜ்ஜி இருக்குது, போண்டா இருக்குது, வாழைக்காய் பஜ்ஜி, அப்புறம் உருளைக்கிழங்கு பஜ்ஜி, இதெல்லாம் இருந்துச்சு. மோஸ்ட்லி வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் வீட்லயே ரெடி பண்ணிடுவோம். அம்மா விடவே மாட்டாங்க, ஏதாவது பண்ணலான்னு ஈவினிங் ஆச்சுன்னா ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சிருவாங்க. இன்னைக்கு வந்து வேணவே வேணாம்மா, ஒரு ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, நம்ம உக்காந்துட்டே இருக்கலாம், ஸ்நாக்ஸ்லாம் வேணான்னு. சரி இது ஒன்றும் சரிப்பட்டு வராதுன்னு அதுக்கப்புறம் வந்து அம்மா அப்பா கிட்ட சொல்லி ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதெல்லாம் வந்து ரெண்டு வகை சட்னியோட அட்டகாசமா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் எனர்ஜி ஏற்றிட்டு நாங்கள் மட்டுக்கு பேசிகிட்டே இருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். பாய்.